வணக்கம் நண்பர்களே, நலமா இருக்கீங்களா? நாம் இன்னைக்கு என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா எலும்பு புரை நோய். இது மாதவிடாய் வந்த பெண்கள் பல பேர் கஷ்டப்படக்கூடிய ஒரு நோய். அதுபோக இப்பெல்லாம் சின்ன வயசில் இருக்கிறவங்களுக்கே இந்த நோய் வந்து பாடாப்படுத்துது. இந்த எலும்பு புரை நோய் அப்படின்னா என்ன அப்படின்னு சொல்லி பார்க்குறீங்களா? அதாங்க நான் ஏற்கனவே குறிப்பிட்ட மாதிரி இந்த நான் கம்யூனிகபிள் டிசீஸில் வரக்கூடிய ஒன்றான ஆஸ்டியோபோரோசிஸ் தான் எலும்பு புரை நோய் அப்படின்னு சொல்லி அழைக்கப்படுது. இந்த எலும்பு புரை நோய்க்கு பெரிய அளவில் மருந்து எதுவும் அப்படி இருக்கிறது மாதிரி இது வரைக்கும் தெரியல. ஆனால் நம்முடைய பாரம்பரிய உணவில் இது எவ்வளவு சிரமமாக இருந்தாலும் நம்ம சரி பண்ண முடியுங்க. அதுதாங்க நம்ம முன்னோர்களுடைய அறிவு. நம்முடைய முன்னோர்களுடைய வாழ்வியலையும் இந்த உணவு முறையையும் நாம் சரியாக கடைபிடித்தா இந்த எலும்பு புரை நோயிலிருந்து நம்ம முழுமையாக விடுபட முடியும். அப்படி என்ன கொடுக்கறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இந்த எலும்பு புரைக்கு முதன்மையான ஒரு மூலிகை அப்படின்னு பார்த்தா பிரண்டை. இந்த பிரண்டையை நாம் ஏதாவது ஒரு வகையில் நாம் உணவில் வந்து வாரத்தில் மூன்று அல்லது நான்கு நாட்கள் எடுத்துட்டு வர்றப்போ இந்த எலும்பு புரை நோய் இருந்தாலும் சரியாகிறதையும் வராமல் தடுக்கிறதுக்கும் நிறைய வாய்ப்பு இருக்குது. அதோட நம்முடைய முன்னோர்கள் அருமையாக கண்டுபிடித்த இந்த கேழ்வரகுல ராகியில புட்டு செஞ்சு சாப்பிடக்கூடிய ஒரு முறை. அந்த காலத்தில் வாரத்தில் ஒரு நாளாவது ஒவ்வொரு வீட்லையும் புட்டு செய்கிற முறை இருந்தது. இந்த புட்டை வந்து ராகி மாவை வந்து சரியான அளவில் வந்து நனைச்சி அதை இட்லி சட்டியில் வேக வச்சு அது வெந்ததுக்கப்புறம் அதை பக்குவமாக எடுத்து அதில் செக்கில் ஆட்டின தூய நல்லெண்ணெய் கொஞ்சமாக ஊற்றி தேங்காய் பூவை துருவலாக அதில் போட்டு கருப்பட்டி கலந்து சாப்பிட்ற ஒரு வழக்கம் நம்முடைய பண்பாட்டில் இருந்தது. அந்த மாதிரி நம்ம வந்து வாரத்தில் ஒரு நாள் இரண்டு நாள் இந்த உணவையும் பிரண்டையோடு சேர்த்து எடுக்கிறப்பவும் இதோட சேர்த்து நாம் சாப்பிட்ட உளுந்தங்களிங்க. இந்த உளுந்தங்களி அப்படின்னா உளுந்தை வந்து பவுடராக்கி அது களியாக கிண்டி அதில் நடுவே ஒரு சூடாக இருக்கிறப்ப நடுவே ஒரு பள்ளம் போட்டு அதில் செக்கில் ஆட்டின நல்லெண்ணெயை ஊற்றி அதில் கருப்பட்டியை போட்டு ஊற வச்சு எடுத்து சாப்பிட்டுட்டு வர்றப்போ இந்த ஆஸ்டியோபோரோசிஸ்லாம் என்ன அப்படிங்கிறதே தெரியாமலே ஓடி போயிடுங்களேன். நாம் இன்னைக்கு நவீனமாக வந்து பாக்கெட் உணவுகள், கலர் கலராக விற்கிற உணவுகள் எதையோ சாப்பிட்டு இல்லாத நோய்களையெல்லாம் இழுத்துட்டு வந்துட்டு இருக்கிறோம். நீங்கள் இந்த பாரம்பரிய உணவுக்கு மாறி பாருங்களே. பிரண்டை இப்போ எல்லா இடங்கள்லையுமே கிடைக்குதுங்க. இந்த பிரண்டையை துவையலாகவோ புளிக்குழம்பாகவோ வேறு வற்றலாகவோ எப்படியோ வச்சு ஏதோ ஒரு வகையில் நீங்கள் தொடர்ச்சியாக எடுத்துகிட்டு வர்றப்பவும் இந்த உளுந்தங்களியை சாப்பிட்றதுனாலையும் வாரத்தில் இரண்டு நாள் கேழ்வரகு புட்டு குறிப்பாக நல்லெண்ணெய் கலந்து சாப்பிட்றப்போ அற்புதமான பலன் கிடைக்கிறத பார்க்க முடியுது. நீங்கள் சாப்பிட்டு பார்த்துட்டு அனுபவித்து உங்களுடைய அனுபவங்களை என்னோடு பகிர்ந்து.